இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 66ஐ இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 66க்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால், பூமியின் மீதெங்கும் ஆண்டவரை துதித்து பாடுவார்கள். சங்கீதம் 50ஐ போலவே தாவீதினால் பாடப்படாத முதல் சங்கீதமாக இது கருதப்படுகிறது. இந்த சங்கீதத்தை ஈஸ்டர் நாளிலே கிரேக்க தேவாலயத்திலே பாடுகின்றார்கள். கிரேக்க வேதாகமத்திலே இது உயிர்த்தெழுதலின் சங்கீதமாக கருதப்படுகிறது. மேலும் புறஜாதியாரின் மனமாற்றத்தால் மறுபிறப்பை குறிக்கும் ஒரு தீர்க்க தரிசன சங்கீதமாகவும் இது சொல்லப்படுகிறது. இந்த சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரை துதித்தல் அல்லது போற்றுதல். முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 1, 2 நாம் தியானிக்கின்ற போது, பூமியின் குடிகளே ஆண்டவரின் மகிமையை கொண்டாடுங்கள். பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனை துதித்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். அவர் நாமத்தின் மகத்துவங்களை கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற ஆண்டவரை போற்றி புகழுதலாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 3 மற்றும் 4 நாம் தியானிக்கின்ற போது, ஆண்டவரை புகழுதல். உமது படைப்பில் நீர் மிகவும் பயங்கரமானவர், உமது சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள், பூமியின் மீதெங்கும் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். சங்கீதம் 66 இரண்டாவது பிரிவிலே இஸ்ரவேலின் தேவனை துதித்தல். வசனம் 5, 7 நாம் இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் ஒருவரே புகழப்படுவதற்கு தகுதியானவர் என்று இந்த பகுதி நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக தேவன் மனிதர்களில் நடப்பிக்கும் கிரியைகளில் மிகவும் பயங்கரமானவர். பூமியின் மீது அநேக சம்பவங்கள் நடந்திருப்பதையும் நடந்து கொண்டிருப்பதையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதை தேவன் நடப்பிக்கிறார். அவர் அவருடைய கிரியைகளில் செயல்பாடுகளில் மிகவும் பயங்கரமானவர்.
சுமந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து தம்முடைய ஜனங்களை வெட்டாந்தரையிலே நடந்து போக பண்ணினார். அவருடைய வல்லமையினால் சர்வ பூமியையும் அவர் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் பூமியின் எல்லா ஜனங்கள் மீதும் நோக்கமாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அவர் நல்லோரையும் தீயோரையும் காண்கிறார் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக என்று இங்கேயும் ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை ஒருவருக்கொருவர் துரோகம் பண்ணுகிறவர்கள் தங்களை உயர்த்த வேண்டாம், உயர்த்த முடியாது, உயர்த்தாதிருப்பார்களாக என்பதாக நாம் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இந்த இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 8 முதல் 12 வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, அவர் துதிக்கு பாத்திரர் என்பதற்கு ஆதாரங்கள் என்னவென்றால், பூமியின் மீதெங்கும் உள்ளவர்களை தேவனை ஸ்தோத்திரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். ஏனென்றால் அவர் நம்முடைய கால்களை தள்ளாடவில்லை, விடவில்லை, நம்முடைய ஆத்துமாவை உயிரோடே காக்கிறார். நாங்கள் சோதிக்கப்பட்டும் புடமிடப்பட்டும் இருக்கிறோம். எங்கள் மேல் கண்ணிகள் விழுந்தன, நாங்கள் மிகவும் வருத்தப்பட்டோம். மனுஷர் எங்கள் மீது ஏறி போனார்கள். ஒருவேளை தீயையும் தண்ணீரையும் நாங்கள் கடந்து வந்தோம். நான் ஆண்டவரை துதிப்பதற்கு முக்கியமான ஆதாரம் என்னவென்றால், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார். பலவிதமான பாடுகள், உபத்திரவங்கள், ஒருவேளை தீயை கடந்து வந்த அனுபவங்கள், இவை எல்லாவற்றையும் எங்களை நீர் கடக்க பண்ணி செழிப்பான ஒரு இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். எனவே நாங்கள் ஆண்டவரை துதித்து பாடி மகிழ்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். மூன்றாவது பிரிவாக தனிப்பட்ட விசுவாசி ஆண்டவரை போற்றுதல். தனிப்பட்ட விசுவாசி மூன்றாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 15, 13, 14, 15 நாம் தியானிக்கின்ற போது, ஆண்டவருக்கு பலி மற்றும் பொருத்தனைகளை செலுத்துங்கள், சர்வாங்க தகன பலியோடு கூட உம்முடைய ஆலயத்தில் பிரவேசிப்பேன், நான் மிகவும் நெருக்கப்பட்ட போது செய்த பொருத்தனைகளை செலுத்துவேன், நான் உமக்கு கொழுமையான கடாக்களை பலியாக செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உதடுகளின் காளைகளை செலுத்துவேன். இன்னும் நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது, ஒருவேளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவேன். உதடுகளின் காளை என்பது ஸ்தோத்திர பலி. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு கூட எழும்பினார். அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினதை அதாவது இரண்டாவது அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினதை நிலைநிறுத்தும்படி பழைய ஏற்பாட்டின் பலிகளாகிய முதலாவதை அவர் நீக்கி போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் உதடுகளின் காளைகளை செலுத்த வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 16 முதல் 19 வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த சங்கீதத்தை பாடினவர் சாட்சி கூறுகிறார். தேவனுக்கு பயந்தவர்களுக்கு நடுவில் நான் சாட்சி கூறுவேன், ஏனெனில் ஆண்டவர் எனக்கு செய்த உதவிகள் ஏராளம் ஏராளம் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன், ஆண்டவரை புகழ்ந்தேன், என் இருதயத்தின் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார், ஆண்டவரின் செபத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஆண்டவருக்காக ஒரு பலத்த சாட்சியாய் எழும்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த மூன்றாவது பிரிவிலே மூன்றாவதாக கடைசியாக வசனம் 20 நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார், தம்மண்டை வருகிற எவரையும் அவர் புறம்பே தள்ள மாட்டார், என் ஜெபத்தை கேட்டு என்னை தமது சமூகத்தில் வைத்து கொண்டார், ஆகையால் நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் 66 நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரியம் என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ பூமிக்கும் ஆண்டவர், சகல ஜனங்களும் அவரை துதித்து பாடுவார்கள். ஏற்கனவே யோவேல் தீர்க்கதரிசி சொன்னார், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவரை எல்லா ஜனங்களும் போற்றி பாடுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை சகல ஜனங்களும் சத்தத்தை கேட்க பண்ணி துதிப்பார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மௌனமாய் இருந்துவிட்டு சென்று விடுகிறோம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது சத்தத்தை கேட்க பண்ணி துதிக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய படைப்பை பார்த்து நான் அவரை புகழ வேண்டும் என்பதாக இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் நாம் இந்த சங்கீதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய செயல்கள் பயங்கரமானவைகள் என்பதையும் இந்த பகுதி நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஏனென்றால் அவர் என்னை தள்ளாட விடவில்லை. அது மாத்திரமல்ல, நான் சோதிக்கப்படுகையில் அல்லது நான் இக்கட்டு காலத்தில் கடந்த அந்த நாட்களிலே அவரே எனக்கு ஆதரவாக இருந்தார். என் வருத்தங்கள், சோர்வுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டார். மனிதர்கள் எங்கள் மீது நடந்து போனார்கள், தீக்குள்ளே நாங்கள் நடந்து வந்தோம். ஆனால் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு செழிப்பான இடத்திலே எங்களை கொண்டு வந்து விட்டார். ஆகையால் நான் ஆண்டவரை துதிப்பதற்கு இவைகள் நமக்கு ஆதாரங்களாக காணப்படுகிறது. தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே நெருக்கப்படுகின்ற பொழுது பொருத்தனையோடு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதங்களை அதிசயங்களை கண்ட நாம் ஒருவேளை அவருக்கு சாட்சியாக வாழ வேண்டும், சாட்சி சொல்ல வேண்டும் என்பதாக இந்த சங்கீதம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் எந்த அளவுக்கு நான் இந்த கிருபைகளை பெற்றிருக்கிறோம்? ஆண்டவருக்கென்று பலத்த சாட்சிகளாய் நாம் காணப்படுகிறோமா? வசனத்தை வாசிக்கிறவர்களாக அல்ல, அதன்படி செய்கிறவர்களாக இருங்கள் என்ற வார்த்தைக்கு இணங்க நம்மை சுற்றிலும் காணப்படுகிற ஜனங்களுக்கு நான் பலத்த சாட்சியாய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே உதவி செய்யும் என்று கேட்போம். அவர் உங்களுக்கு உதவி செய்யும். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.